எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறோம். வருகிற 27ஆம் தேதி அதான் சத்சங்கம் திருவண்ணாமலையில் இந்த புது அருணகிரி கோவில் பெங்களூர் ரோட்டில் கிரிவல பாதையில் இருக்குது. அதுக்கு எதிரில் அருணை ஆனந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அங்கே தான் சத்சங்கம் மாலை 5லிருந்து 9 மணி வரைக்கும். அதுக்கான செயலாக்கத்துக்குள்ளே தியானத்துக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தியான வடிவமாக யதார்த்தமாக இருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்க. ஒரு புது செயலாக்கத்தோட, ஒரு புது வடிவத்தோட இந்த தியானத்தை ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறோம். இந்த தியானங்கிறதே உடலை ரொம்ப ஆரோக்கியமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல புரிதலோட தியானத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, தியானத்தை பற்றி பழகணும்னு நினைக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. 50 வயசு ஆகலாம், 40 வயசு ஆகலாம், 60 வயசு இருக்கலாம், உங்களுக்கு 70 வயசு இருக்கலாம். 70 வயசில் 50 வயசில் நம்ம தியானத்தில் தியானம் பண்ணி ஞானம் அடைய முடியுமா, பெரிய நிலையை அடைய முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதை எல்லாத்தையும் கடந்து இந்த தியானம் என்பதே உடலை சீராக, உடலை வலுவாக நல்ல முறைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும், ஒரு முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும், சுவாசத்து வழியாக ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க வைக்கிறதுக்கும் தான் வாய்ப்பு. இந்த தியானம் என்பது பல்வேறுபட்ட உடல் சார்ந்த உபாதைகளை தவிர்க்கிற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறோம். அப்போ இந்த சில பேரால அந்த உடல் சார்ந்த உபாதைகளை எடுக்க முடியாமையும் இந்த தியானத்துல பெரிய முன்னேற்றம் அடைய முடியாம இருப்பதற்கு காரணம் சரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்றது இல்லை, சரியான வழிமுறைகளை கடைபிடிக்கிறது இல்லை, நெறி தவறாம வாழ்றது இல்லை. ஒரு நல்ல குரு கிடைத்து கூட அவனுடைய கர்ம வினை, அவனுடைய செயல், அவனுடைய முன்ஜென்மத்துடைய செயலாக்கத்துக்குள்ள அவன் எந்த வடிவத்துக்குள்ள எந்த செயலுக்குள்ள வந்தானோ அந்த வடிவத்தை விட்டுட்டு வெவ்வேறு செயலாக்கத்தை செவ்வேறு வடிவத்தை பார்க்குறான். நீங்க நல்லபடியா இப்போ ஒரு செயல் பார்த்தீங்கன்னா, ஒரு வடிவத்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ செயலாக்கத்துக்குள்ள இந்த தியானத்துக்குள்ள நாம தாக்கு பிடிச்சு நின்னதுக்கும் தாக்கு பிடிச்சு வந்ததுக்கும் ஒரு சராசரி மனிதனாக பிறந்தவனுக்கு இப்படி ஒரு செயல் கிடைச்சதுக்கான காரணம் என்னன்னா, அந்த நெறி தவறாத அந்த பாதைக்குள்ள, அந்த தியானத்துக்குள்ள, நல்ல வடிவத்துக்குள்ள, நல்ல செயலுக்குள்ள வழி நடத்த பிரபஞ்சம் உதவியது. நாமளும் அந்த செயலுக்குள்ள போகணும். இந்த வடிவத்தை நீங்க முதல்ல ஒரு அடிப்படையா வந்து கத்துக்கணும், ஒரு செயல் செய்யணும். ஒரு குரு ஒரு நிலை அடைஞ்சிருக்கிறாரு, ஒருத்தர் ஒரு செயலாக்கத்தை பெற்றிருக்கிறாரு, அதே செயலாக்கத்தை அப்படியே நம்ம பெற்றுவோமான்னா அது நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டமாகும், மிகப்பெரிய அது நடைமுறைக்கு வருமா, சாத்தியப்படுத்துமாங்கிறது தெரியாது. ஆனா நம்ம செய்ய வேண்டிய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை வேற வடிவத்துக்குள்ள நாம நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க பணியை, நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க வேலையை நுட்பமாக செஞ்சா நம்ம ஆன்மாக்களுக்கு, நம்ம ஆன்மாவுக்குன்னு, நம்ம உயிருக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது மிக சரியாக நடக்கும். இங்க ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் புரிஞ்சுக்கங்க. மனிதனாக இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில வீட்டை விட்டு கிளம்பி வரும்போதோ வீட்டுக்குள்ள இருக்கும்போதோ அவன் ஒரு ஆசை பெட்டகம் என்று அவனை அழைப்பாங்க. எதை கண்டாலும் அதிகாரமோ பணமோ செயலோ புகழோ, அவன் சார்ந்த அவன் கூட படித்த கிளாஸ்மேட்டுகளோ இல்ல மற்ற உறவினர்களோ யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறதோ யாரோ ஒருத்தர் நல்ல வடிவத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா அவன் வர முடியலைன்னா அவனும் அதே மாதிரி வரல அப்படிங்கிற வருத்தமோ இல்ல நமக்கான வேலையோ நமக்கான வாய்ப்புகளோ உருவாக்கப்படலைன்னு வேதனைப்படுறதும் கஷ்டப்படுறதும் இயல்பாகவும் ஆசையாகவும் இருக்கிறது சரிதான். ஆனா அதை இயல்பாக எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறத ஒரு முறை தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனாக இருக்கிறவங்க நீங்க வெவ்வேறு வடிவத்துக்குள்ள சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த தியானம் என்பது என்ன வடிவத்துக்குள்ள இருக்கும்னா, அது மாற மாற சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஆசை தன்மைகளை மற்ற செயலாக்கத்தை எல்லாம் குறைக்க தொடங்கிடும். அதுக்குள்ள இருந்து வேற ஒரு வடிவத்துக்குள்ள வேற ஒரு ஃபார்மேட்டுக்குள்ள நீங்க மாறிடுவீங்க. எனக்குள்ள என்னன்னா அகத்தியரா, போகரா, திருமூலரா, இந்த ஆற்றலா அந்த ஆற்றலா மாறிடணும், இப்படி மாறிடணும், அப்படி மாறிடணும், என்னைக்கு எந்த எண்ணமும் கிடையாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க பணி, நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க செயல், நம்ம எந்த பாதையில போறோமோ அந்த பாதையை, அந்த நெறிய, அந்த கடைபிடிச்சு போறோம். அந்த பாதையில போகும்போது நம்ம ஆன்மாவுக்குன்னு என்ன கிடைக்கப்படணுமோ, நம்ம யாரு, நம்ம ரோல் என்ன, நம்ம தகுதின்னு சொல்லுவாங்கல்ல, நமக்குன்னு என்ன கிடைக்கப்பட்டிருக்கு. ஒரு சராசரி ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவன் அந்த மனித குலத்திலிருந்து மனித செயலாக்கத்திலிருந்து நான் மனிதனாக இருக்கும்போது போராடுனங்க, ரிஸ்க் எடுத்தேன். இந்த உலகத்துல பெரிய பெரிய மாஸ்டர் டிகிரி வாங்கின ஒரு சராசரி மனிதன் செய்ய வேண்டிய வேலையை பெரிய படிப்பறிவு இல்லாதவன் நான் செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட வேலை செஞ்சேன். ஆனா தியானத்துக்குள்ள அந்த மாதிரி எந்த பணியைக்குள்ளேயும் நான் போகல. பெரிய ஆளா ஆயிரணும், பெரிய குரு ஆயிரணும்னு நினைக்கல. இந்த தியானத்தை இந்த முறைகளுக்குள்ள பாதுகாக்கப்படணும். இந்த சமூகத்துக்குள்ள நாம ஒரு செயலாக்கத்துக்குள்ள வரணும். இந்த சமூகத்துக்குள்ள நாம தாக்கு பிடிச்சு நிக்கணும். ஒரு சராசரி மனிதன் ஜோசிக்காரரையோ மருத்துவரையோ உறவினர்கள்ட்டையோ கை கட்டி மண்டிட்டு நின்றாம நிச்சயமாக ஒரு வாய்ப்பு இருந்தா நம்மளே சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கணும். அதுக்கு என்னால எவ்வளவு உழைக்க முடியுமோ நான் உழைக்கிறேன். என் உறவினர்கிட்ட மண்டிடுறதுக்கு, என்னுடைய மருத்துவர்கிட்ட மண்டிடுறதுக்கு, வேற ஏதோ ஒரு தலைவன்கிட்ட மண்டிடுறதுக்கு, வேற என்னை சார்ந்த யாரோ ஒருத்தர்கிட்ட மண்டிடுறதுக்கு, எனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவமே இல்லாத ஒரு பேராற்றல்கிட்ட மண்டிடுறதுக்கு காரணம் என்னன்னா, நான் எந்த ரிஸ்க் வேணாலும் எடுக்க தயாரா இருக்கிறேன். சராசரி மனிதனுக்குட்ட கொண்டு போய் என்னை நிறுத்திடாதீங்க. சராசரி மனிதன்கிட்ட கொண்டு போய் என்னுடைய வாழ்க்கையோடைய முறைகளை இரவல் கேட்க வச்சிடாதீங்க, ஒரு வடிவம் செஞ்சிடாதீங்கன்னு தான் போராடுறேன். அப்ப எமக்கு நடக்கப்பட்டிருக்கிற அந்த தியானத்துக்குள்ள செயல், அந்த வடிவம், அந்த மாற்றம், அந்த செயல் எல்லாம் ஒரு துளியும் நாம எதிர்பார்த்ததில்லை, நாம பர்பஸா திட்டமிட்டதில்லை. ஒரு வணிக நோக்கத்துக்குள்ள ஒரு எத்தனையோ செயலாக்கங்கள் ஒரு மனிதனை திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறதெல்லாம் ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தியானத்துல திட்டமிட்டு உருவாக்குதல் அப்படிங்கிறது யாருன்னா பிரபஞ்சம்தான் திட்டமிடும். ஒரு சராசரி மனிதன் திட்டமிட்டு உருவாக்க முடியாது. நான் ஒரு சராசரி மனிதனாக இருந்து எதிரில் உங்களுக்கு தியானம் கத்துக் கொடுக்கல. எனக்குள்ள ஒரு மாற்றம், எனக்குள்ள ஒரு ஆற்றல், எனக்குள்ள ஒரு செயல், அந்த வடிவத்திலிருந்து நம்பிக்கை அடிப்படையில தான் உங்களுக்கு ஒரு வேலை செய்ய வர்றேன். ஒரு சராசரி மனிதனா, ஒரு டீச்சரா, ஒரு வாத்தியாரா ஒரு போதனைகளை கொடுத்துட முடியுமா? ஒரு செயலாக்கம் செஞ்சிட முடியுமா? ஒரு நம்பிக்கை அடிப்படையில உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்துட முடியுமான்னு அந்த வேலையை நான் செய்யறது இல்லை. அந்த வேலைக்குள்ள நான் வரல. அந்த வேலையெல்லாம் நான் உண்மையிலே ஒரு சராசரி மனிதனாக இருந்து இந்த தியானத்தை போதனைன்னா நான் என்னைக்கே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பேன். எனக்கு பிடிச்ச தொழில், நான் நேசித்த தொழில் சினிமா துறை தான். அந்த துறைக்கு தான் நான் ஓடி இருப்பேன். நீங்க 1 கோடி ரூபாய் காசு கொடுத்தாலும் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு ஓடி போயிருப்பேன் நான். ஏன்னா எனக்கு மனிதனா கிளாஸ் எடுக்கணும், போதனை பண்ணணும்லாம் எனக்கு கிடையாது. என்னை அறியாம என்னையும் தாண்டி ஒரு பேராற்றல் தியானத்துக்குள்ள வந்ததுனாலதான், என்னுடைய நிஜத்தை காட்டினதுனாலதான், என்னுடைய ரூட் இதுதான், என்னுடைய பாதை இதுதான், இந்த வேலைக்காக தான் நீ வேலை செய்ய வந்திருக்கங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வேலைக்குள்ள உள்ள வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அங்க மனித செயல்ல இது கொஞ்சம் நல்லா இருக்கு, இது கொஞ்சம் சுகமா இருக்கு, இது கொஞ்சம் வருமானம் வருது. ஒரு பொழுதும் இந்த வேலைக்கு நான் வரமாட்டேன். எனக்கு பிடிச்ச வேலையை தான் நான் செஞ்சிருப்பேன். அப்ப அங்க மனித செயல் இல்லை, எனக்கு பிடிச்சதுன்னே அங்க ஒண்ணு இல்லை, அங்க நானே ஒண்ணு இல்லை. அதனாலதான் இந்த வேலையை தொடங்கறதுக்கான, இந்த வேலையை செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. நீங்களும் தியானத்துல போகும்போது உங்க உங்க ஆன்மாவுக்குன்னு ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப ஒரு இடத்துல இப்ப கால்குலேட் பண்றீங்கல்ல, நான் மூச்சை கவனிக்கிறேன், தியானத்தை பாக்குறேன், உங்க காணொளி கேட்கறையா, இது இல்லாம 24 மணி நேரத்துக்கு உங்க காணொளி மட்டும் பத்தாது. நான் நிறைய நிறைய அசை போடக்கூடியவன், நிறைய தேடுதல் உள்ளவன். நான் நிறைய ஊர்ல இருக்கிற எல்லா செயலாக்கத்து காணொலியும் கேட்பேன். சொந்த மாடு வளர்த்து ஆசை ஆசையா விவசாயி கொண்டு போய் அந்த மாட்டை போய் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் செலவிட்டு ஊரெல்லாம் மேய்ச்சி கொண்டாடுவான். ஆனா அந்த மாடு என்ன பண்ணுன்னா, ஒரு கேப்ல அவனை ஏமாத்திட்டு போய் இன்னொரு வயல்ல இன்னொரு கொள்ளையில போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும். இந்த வேலையை நீங்க பார்த்திருப்பீங்க. அவன் அந்த மாட்டுக்காக போராடிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் நம்ம வருகிற ஒவ்வொரு மனிதனுக்காக போராடிட்டு இருப்போம், ஒரு செயல் செஞ்சுட்டு இருப்பான். அந்த கேப்ல போய் என்ன பண்ணுவான்னா இன்னொரு கலையை கத்துக்கிறது, இன்னொரு தியானத்துக்குள்ள போறது, இன்னொருத்தன் காணொலியை கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இன்னொரு செயலாக்கம் பண்றது. இந்த மாதிரி இன்னொரு காணொலி, இன்னொரு செயல், இன்னொரு வடிவம், இன்னொரு இன்னொன்னு இருந்ததுன்னா காலம் முழுக்க நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு தேரி இருக்குல்ல, தேரி படிச்சவன் இருக்கான்ல, இந்த படிச்சுட்டு ஒரு புத்தகத்தை வச்சுட்டு கையில உட்காந்து அந்த மாதிரி எங்கேயாவது குற்றாலம் பக்கத்துல இல்ல எங்கேயாவது கடற்கரைக்கு பக்கத்துல தான் நான் ஒரு கல்லுக்கு பக்கத்துல உட்காந்து ஒரு ரெஃபரன்ஸா இருந்திருப்பேன். இந்த இந்த வாங்க இந்த இந்த புத்தகத்தை இவர் எழுதியிருக்காரு, அந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு வேணா சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன். அங்க எதுவும் இல்லாம எதுவும் அற்றவனா அந்த எதிர்பார்ப்பு இல்லாம தேடப்பட்டதுனாலதான் ஒரு பேராற்றல் நம்மளுடைய ஒரிஜினலுக்கு என்ன தேவை, நீங்க யாரு, என்ன என்ன விஷயம், உன்னால என்ன செய்ய முடியும், என்னென்ன செயலாக்கத்தை உன் வழியாக செய்ய முடியும், இந்த செயலுக்குள்ள நீயா திட்டமிட்டு செய்யறியா இல்ல அதுவா நடக்குதான்னா, நான் திட்டமிட்டா நான் வந்து என்னுடைய வீட்டில இருந்து தான் அந்த வேலையை செஞ்சிருப்பேன். நானும் ஒருத்தன் திட்டமிட்டு இருந்தேன்னா என்னுடைய தொழிலை பார்த்துட்டு இதை வேணா ஒரு பார்ட் டைமா வச்சிருப்பேன். அங்க நான் ஒண்ணு இல்லை, என்னை அறியாமல் என்னை கடந்து அங்க நான் ஒண்ணு இல்லாம போனதுனால என்னையும் கடந்து ஒரு பேராற்றல் இந்த வேலையை செய்ய வைக்குது. அப்ப தியானம் பழகிற ஒவ்வொரு மாணவனையும் நாளைக்கு நீங்க என்ன வேணாலும் யோசிச்சுட்டு இருங்க, அங்க நீங்கன்னு ஒரு நாள் இல்லாம போயிருவீங்க. உங்களுக்கு ஆற்றல் இருக்கு, சக்தி இருக்கு, குருவாகிறீங்க, அதெல்லாம் கடந்து உங்க உங்க ஆன்மாவுக்குன்னு ஒரு சேஞ்ச் வரும், ஒரு மாற்றம் வரும், ஒரு செயல் வடிவம் வரும். இங்க நல்லா நான் சொல்லிட்டேன், தியானத்துல ஒரு ஸ்டேஜுக்கு மேல தொட போறீங்கன்னா உடல் சார்ந்து பயங்கரமான சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுதான் சொன்னது எச்சினின்னு. ஏன்னா எந்த ஒரு செயலாக்கத்துக்குள்ளையும் கடவுளை அவ்வளவு சாமானியம் அடைய கூடாது. கடவுள் தன்மையை உடல் சார்ந்து, இந்த உடலில் சுவாசம் சார்ந்து நீங்க உடல்ல ஒரு ஜங்ஷன்ல இருந்து இன்னொரு ஜங்ஷன் அவ்வளவு சாமானியமாக தாண்டிட முடியாது. இங்க எத்தனையோ பேரு, எத்தனை டெக்னிக், எத்தனை செயலாக்கம். நீங்க இந்தியாவுல இன்னைக்கு இருக்கிற குருமார்கள்னு முன்னாடி வாழ்ந்தவங்க இந்த 100 ஆண்டுகள்ல ஒரு 200-300 பேர்த்தோட புத்தகத்தை எடுத்துட்டு வந்து, இல்ல 200-300 பேர்கள் வாழ்ந்தவங்களோட இந்தியா முழுக்க பிற மாநிலங்கள்ல வாழ்ந்தவங்களையும் எடுத்துட்டு வந்து வச்சு பாருங்க. அவங்க எல்லாருமே ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு இடத்தை தாண்டவே முடியல, தாண்டவே முடியாது. எந்த குருவாலையும் நான் இந்த ஸ்டெப்பை தாண்டிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க.
சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு குரு கூட எந்தையாவது பல குருமார்கள் பல கலந்துரையாடல் பண்றாங்களே, நான் இந்த ஸ்டெப்பை தாண்டி இந்த ஸ்டெப்பை நோக்கி போயிட்டு இருக்கேன்னு சொல்ல முடியுமா அது? ஏன்னா இந்த தியானத்துல ஒரு நம்பிக்கை அடிப்படையில அவங்களுக்கு ஒரு பேராற்றலுக்குள்ள ஒரு செயல், ஒரு வடிவம் கிடைச்சிருக்கும். அந்த வடிவத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களே என்ன நினைப்பாங்கன்னா, இதுதான் பெரிய ஆற்றல், இதுதான் பெரிய செயல். ஊரே வந்து கும்பிட்டதுனால சில பேர் குருன்னே நினைச்சிருவான். பெரிய பாப்புலேஷன், பெரிய அளவுல மக்கள் கூட்டம், எங்க பார்த்தாலும் அவரை பத்தி பேசுறதுனால நம்ம ஒரு பெரிய கடவுள் நிலையில இருக்கிறோம்னு நினைச்சிருவான். ஒரு சராசரியாக சாக போற ஒரு நடிகனுக்கு இல்லாத கூட்டமாக ஒரு குருவுக்கு வந்துட போது, நடிகன் என்ன முக்காலமும் தெரிந்தவரா? ஒரு நடிகன் உங்க தலையில கையை வச்சாருன்னா மாற்றம் அடைஞ்சிருமா? உங்க நடிகன் வந்து உங்க கையை பிடிச்சாருன்னா மாற்றம் அடைஞ்சிருமா? இல்ல ஒரு நடிகன் வந்து நின்ன இடத்துல நின்று ஒரு ஹீலிங் ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணாருன்னா நீங்க சேஞ்ச் ஆயிருவீங்களா? இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம் எந்த முறைகள்ல எடுத்து பார்க்கறது? எந்த வடிவத்திலிருந்து இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க? இதெல்லாம் அடிப்படையாக ஒரு செயல், ஒரு வடிவம் இருக்கு. அந்த அனுபவம் என்பது, அந்த செயல் என்பது எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு உருப்படியாக இருக்கிறது ஒரு செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவன் எல்லாத்தையும் திறக்கப்பட்டவன் ஒரு சன்னியாசியாக ஒரு இந்தியா முழுக்க ஒரு துறவியாக ஒருத்தன் பயணம் மேற்கொள்றான். கையில காசு இல்லை, உணவு இல்லை, உறவு இல்லை, நண்பர்கள் இல்லை, யாரும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், இறைவன் கால்நடையாக என்னை போக சொல்றான். எங்க போறேன்னு தெரியாது, எப்படி போறேன்னு தெரியாது, எப்படி வாழ போறேன்னு தெரியாதுன்னு ஒருத்தன் நடக்க ஆரம்பிச்சான். இந்தியா முழுக்க ஒரு ரூபாய் நாணயம் கூட இல்லாம, ஒரு ரூபா கூட இல்லாம, ஒத்த வேலை சோத்துக்கு இல்லாம சுத்தி வந்தவன் இருக்கிறான். பல குரு இருக்கிறான். ஒரு நாள் ஒரு இடத்தில் அமர்ந்தான், ஒரு பெரிய பணியை செஞ்சான். அவனை சுத்த வச்சதுக்கான காரணம் என்னன்னா, அவன் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு அனுபவத்தை பெறுவதற்கும் தியானத்துல ஒரு மாற்றம் அடையறதுக்கு சில காலங்கள் ஆகும். 5 வருஷம் ஆகும், 6 வருஷம் ஆகும், 7 வருஷம் ஆகும். உடல்ல உபாமை வரும், சின்ன சின்ன சிக்கல் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், மன உளைச்சல் வரும், இரவுகள் பகல்கள் தேடுதல்கள், சில நாள் கண்ணீர் வரும், சில நாள் சோகம் வரும், சில நாள் ஃபீலிங் வரும், சில நாள் நம்ம எடுத்திருக்க முடிவு சரியா தவறான்னு வரும், அங்கிட்டு போயிடலாமா இங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு வரும். சில நாள் வந்து இந்த மனிதர்கள் படுத்துற துன்பத்தை பார்க்கும்போது வேதனையா இருக்கும். கோவில் குளத்துல எல்லாம் மக்கள் கீவில நிக்கிறது, அன்னதானத்துக்கு அடிச்சுக்கிறது, அந்த பக்தி, அந்த கொடுமை, இதெல்லாம் பார்த்துட்டு ஏன்டா இறைவனை தேடுறோம், ஏன்டா இறைவன்கிட்ட வந்தோம், ஓடி போயிடலாமான்லாம் தோணும். வருவான். ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய வாழ்க்கையில சேஞ்ச் ஆகும்போது ஒரு இடத்துக்குள்ள ஒரு எட்ஜில் அவனுக்கு என்ன ஆகும்னா, அந்த அனுபவம் ஒரு அப்படியே ஒரு சின்ன ஸ்பார்க் உள்ள வந்து ஸ்பார்க் ஆனோன்ன அங்க அவனே இல்லாம போயிடுவான்.
அப்ப அவனுக்குள்ள இருக்கின்ற அந்த மனித செயல், அவன் ஒரு கால்குலேஷன் போட்டிருப்பான். ஒருவேளை நான் குருவாயிட்டேன்னா, ஒருவேளை எனக்கு ஞானம் கிடைச்சிருச்சுன்னா, நான் பாரு இந்த தேசத்தை வேற மாதிரி மாத்துறேன், நான் பாரு மக்களை வேற மாதிரி மாத்துறேன், நான் பாரு வேற மாதிரி செய்யறேன்னு சவால் போட்டவன் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான். ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க அவனே இருக்க மாட்டான். அவன் சவால், அவன் எல்லா பேருமே செத்து போயிடுவான். அங்க பிரபஞ்சம் என்ற பேராற்றல் மட்டுமே ரோல். அங்க அவனுக்கு ரோலே இல்லை. ஞானம் அடைந்ததுக்கு அப்புறம் ஒன்றுமற்ற நிலைக்கு போயிடுவான், ஒன்றுமற்ற செயலுக்கு போயிடுவான். அவன் வேற ஒரு செயல் வடிவத்துக்குள்ள போயிடுவான். உங்களுடைய கால்குலேஷன், உங்களுடைய செயல், இப்போ ஆன்லைன்ல உட்காந்து டக்கு டக்குன்னு அடிச்சு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஓ இந்த குரு கொஞ்சம் பெட்டரா இருக்காரு, இந்த குரு இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்காரு, இதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் ஞானம் வந்துச்சுன்னா அடிச்சு நொறுக்கி தூக்கி வீசி விட்டெறிஞ்சிடும். செவுத்துல 4 தடவை பலார் பலார்னு அடிச்சு தூக்கி போட்டுரும். புரியுதுங்களா? அந்த மதம் கொண்ட யானைகிட்ட யாராவது அடி வாங்கியிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இது. ஞானம் வந்தா உங்களே சுத்தமா முடிச்சு விட்டுரும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க கால்குலேஷன் பண்றீங்களா, அதெல்லாம் இல்லை. இங்க நிறைய போதனைகள் டீச்சர் மாதிரி நடத்தப்படுகிறது. ஞானம்ங்கிறது உள்ள வந்து அது ஒரே ஜங்ஷன்ல ஒரே மாதிரியே இருக்காது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நான்லாம் அலைவரிசை மாறிக்கிட்டே இருப்பேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா என் முகமோ, என் கண்ணோ, என்னோட பேச்சோ, என்னுடைய நடைகளோ எல்லாம் சேஞ்ச். அதனாலதான் மனித தன்மைக்குள்ள நம்மளால செயல்படவே முடியாது. நாமளே செயல்படணும். ஒரு 25 நிமிஷம் மனித தன்மை வந்துடுச்சு, திருப்பி மனிதனாக கண்டினியூ பண்ணலான்னா அடுத்த 5வது நிமிஷம் திருப்பி ஒரு இறையாற்றல் உள்ள வந்து மட்டார்னு ஒண்ணு சாத்தும். அடுத்தது அவ்வளவுதான், வேற மாதிரி மாறி போயிடுவோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. கும்பலா உட்காந்து சத்சங்கத்துல பேசிக்கிட்டு பஸ்ல ட்ரெயின்ல இந்த வர்றதுனால ஏதோ ஒரு குருவை போய் பார்க்கிறோம், தியானம் பண்றோம், இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் உங்களுக்குள்ள அந்த ஞானம்ங்கிறது பரிமாற்றம் உள்ள நடக்கும்போது நீங்களே இருக்க மாட்டீங்க. அங்க உங்களுக்கு அண்ணன் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு, அம்மா கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, அப்பா கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஒரு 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 உருவம் நின்னுகிட்டு இருக்கு. அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற அந்த உயிர், அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற உயிர் துளி இருக்குல்ல, அதை தான் நீங்க பாப்பீங்க. உங்க கணவனே உங்க எதிரில் வந்தா ஒரு பெண்ணை ஞானம் அடைஞ்சிட்டான்னா யாரா இவன் தான் கேட்பீங்க. ஓ ஐயோ, நீங்க கணவன் 30 வருஷம் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்தோம்ல, எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் ஞானம் அடைஞ்சிட்டேன், நீங்க என்ன ஞானம் அடையாம சுண்டல் வாங்கி தின்னுகிட்டு இருக்கீங்களான்னு கணவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. டேய் தள்ளுறாங்கிட்டு இப்படித்தான் சொல்லுவா. ஒரு பெண்ணு ஞானம் அடைஞ்சிட்டானா தள்ளுறா. ஏ நான் புருஷன் ஏன் 30 வருஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன், ஏன் 3 முடிச்செல்லாம் போட்டேனே, சத்தமெல்லாம் போனாங்களா, நம்ம கல்யாணத்தன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சுன்னு அவன் சொன்னானா, டேய் பைத்தியக்காரா தள்ளுறான்ட்டு போயிடுவா. இதுதான் உண்மையான ஞானம். நான் பார்த்த எத்தனையோ என் வாழ்க்கைக்குள்ள சில பேருக்கு மட்டும்தான் அந்த கொஞ்சோண்டு குடும்பத்தன்மை, மனித செயலாக்க அந்த ஞாபகம் எல்லாம் மெமரியில வச்சிருப்பாங்க. இப்ப எனக்கெல்லாம் கொஞ்சோண்டு இல்லைன்னு வச்சுங்களேன், இவ்வளவு பெரிய தீவிரமான இந்த வேலையை செய்ய முடியாது.
உரையாடல்களா செய்ய முடியாது. அந்த ஞாபகத்தன்மை சுத்தமா அடிச்சு தூக்கி எறிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த மாதிரியான உரை நிகழ்த்த முடியாது. அப்ப இந்த உரையை நிகழ்த்துறதுக்காக ஒரு 4 படி கீழே இறங்கி வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு திருப்பி மேல படியில போய் ஏறணும். இப்ப கீழே இருந்து நான் படியேறி மேல போயிருவேன், நான் எப்ப வேணாலும் ஞானம் உட்கார்ந்தேன்னா நான் சமாதிக்கு போயிருவேன், நான் உட்கார்ந்தேன்னா உடனே அங்க போயிருவேன், நீங்களாம் சமாதிக்கு வந்துருங்க அப்படின்லாம் நிறைய குருக்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் போக முடியாதுங்க, அப்படிலாம் செய்ய முடியாது. இந்த அந்த அங்க இருக்கு மேல மாடியில இருக்கு அதான் ஞானம், அங்க போய் உட்காந்து ஞானம் அடைஞ்சிடலான்னு சும்மா ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் சொல்லலாம். அப்படியெல்லாம் நடக்காது. அடுத்த ஸ்டெப்பு நீ ஞானத்துல வப்பியான்னு எந்த உத்தரவாதமே கிடையாது. எவன் சொல்லுவான் இந்தியாவுல, இந்த பாருங்க நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கேன், அந்த படியில ஏறி போய் நான் ஞானம் அடைஞ்சிருவேன் எவனா சொல்ல சொல்லுங்க. எவனை அடைய முடியாதுங்க. சொல்லலாம், எவன் அடைவான்? இது வந்து இது கிடையாது, தேர்தல் கிடையாது, இல்ல வேற செயல் கிடையாது, இது வந்து சீட்டு கம்பெனி கிடையாது. இன்னைக்கு பணம் போட்டா நாளைக்கு 5 மடங்கு அதிகமா தர்றேங்கிறதெல்லாம் கிடையாது. ஞானம் அடைஞ்சவன் ஒரு மலையோட உச்சிக்கு போனவன் திருப்பி மக்கள் பணி செய்யணும்னு அந்த தன்மை எவனுக்காவது லட்சத்துல ஒருத்தனுக்கு இருக்கும். அவன் 4 படி இறங்கி வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி அந்த 4 படிக்கு மேல ஏறி போய் உட்காருவான். இப்படிதான் நடந்திருக்கு. ஒரு பெரிய செயலாக்கம் இப்படித்தான் வளர்ந்துருக்கு, இப்படித்தான் நடைமுறை. இங்க எப்படி இருக்குன்னா, முதல்ல 2 படி கூட ஏற மாட்டாங்களாம், முதல் படிக்கு வந்துருவாங்களாம். கொஞ்சோண்டு கொஞ்சம் ஒண்ணு கிடைச்சிருமா, கிடைச்சோன்னு அவங்க சொல்லுவாங்களாம், ஏங்க உங்களுக்காக தான் நான் கிளாஸ் எடுக்கிறேன், உங்களுக்காக தான் போதனை பண்றேன், நான் கண்ணை மூடிட்டு உட்காந்தேன்னா உடனே ஞானம் அடைஞ்சிருவேன், அந்த 4 படி டப்பா டப்பான்னு ஏறி போய் அங்க உட்காந்து ஞானம் இப்படிலாம் எவனாலையும் அடைய முடியாதுங்க. இதெல்லாம் இது என்ன இப்படி டப்பு டப்புன்னு ஏறி போறதுக்கு இது என்னங்க இது? இல்லை இது என்ன சதுரகிரி மலையா இல்லை வெள்ளையங்கிரி மலையா? நீங்க அந்த ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு செல்ஃபியை வச்சுக்கிட்டு நடந்து போறதுக்கு அந்த கதையெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இங்க எல்லாம் பெரிய பெரிய யோகிகளே மதம் கொண்ட யானைகிட்ட அடி வாங்கிட்டு மலைக்கு கீழே தொங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் நீங்க சும்மா வேணா ஒரு பேச்சுக்கு வேணா யாராவது ஒரு குரு வேணா உட்காந்து மணிக்கணக்கா வேணா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கலாம். ஞானம்ங்கிறது அப்படி கிடையாது, புரியுதுங்களா? பல்வேறுபட்டவன். நான்லாம் வந்து மதம் கொண்ட யானைகிட்ட 30 யானைகிட்ட உத வாங்கி மிதி வாங்கி தான் ஒரு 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 சின்னோண்டு வெளிச்சத்தை வந்து பார்த்துட்டு அப்படியே ஒரு ஓரத்துல குக்கிக்கிட்டு உட்காந்துருக்கோம். சரி, நம்ம தான் ஒரு 30 யானைகிட்ட மிதி வாங்கிட்டு உட்காந்துருக்கோம்னா பின்னாடி பார்த்தா 70 80 யானைகிட்ட மிதி வாங்கினவங்களாம் உட்காந்துருக்கான். புரியுதுங்களா? இதுதான் இந்த போதனைகள்லாம் இங்க யாவனாலையும் சொல்ல முடியாது. என்னமோ இவங்களுக்கு விளையாட்டுத்தனமா போச்சு, கொஞ்சம் பட்டையை போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொட்டையை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு உடையை ஒன்று வச்சுக்கிட்டு ஞானம் எப்படி வேணாலும் அடைந்து விடலாம், எதை வேணாலும் எல்லாம் அடைய முடியாதுங்க. அதுக்கெல்லாம் வந்து நேச்சராகவே அது அது நடக்கப்படணும். இப்போ உங்ககிட்ட நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஞானங்கிறதுக்கும் இந்த தியானம் பண்ணணும் எதற்கு அப்படின்னா, உடலாவே மாற்றம் அடையும். மனித வாழ்க்கையில நீ வாழ்றல, அந்த மனித வாழ்க்கைக்கு இந்த ஞானத்தை தேட தொடங்கிட்டானா அவன் உடல் சீராகுங்கிறது தான் பொருள்.
அவன் உடலை நல்ல தன்மைக்குள்ள வச்சுக்க முடியும். அவனுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்திட முடியும். அதுக்காகத்தான் தயவு செய்து நீ அடிப்படையா 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் வாழ்ற. எனக்கெல்லாம் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் இது சம்பந்தமா உன்னு கையில கிடைச்சிருந்துச்சுன்னா நான் கேவலமான மனித வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டேன்ல. இப்ப மனித வாழ்க்கைய ஒருத்தன் கேவலமா தாங்க வாழ்றான். கோடி கோடியா காசு வச்சிருக்கேங்கிறதுக்காக ராஜபோகமான ஒரு பயங்கரமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு ஒரு மனிதன் சொல்லிட முடியாதுங்க. அந்த வாழ்க்கைக்குள்ள அது அது வந்து வேற ஒரு வடிவத்துக்குள்ள இருக்கணும், வேற ஒரு செயலுக்குள்ள இருக்கணும். நீங்க நேச்சரை பார்த்து ரசிக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனிதன் வாழ்க்கைய பிற மனிதன் ரசிக்கணும். நிச்சயமா என்னைக்காவது வாழ்க்கையில உங்களை மாதிரி வாழணுங்க, உங்களை மாதிரி உங்க பாதையில போகணுங்கன்னு ஒருத்தன் நினைக்கணும். அப்பதான்டா அதுதான்டா வாழ்க்கை. இப்ப இங்க எப்படி தெரியுமா நினைக்கிறாங்க, உங்களை மாதிரியே நான் வந்து பெரிய தலைவன் ஆயிருங்க, உங்களை மாதிரியே வீரர் ஆயிருங்க. எவனையாவது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட ஆட்களை இன்ஸ்பிரேஷனா காட்டுவாங்க. அந்த இன்ஸ்பிரேஷன்ல உள்ள செயலாக்கள்ல எல்லாமே மனித செயலாக்கத்துக்குள்ளேருந்து மனித ஒரு இன்ஸ்பிரேஷன்லேருந்து வாழ்ந்தவங்கள தான் இருக்கும். ஒரு பெரிய வேற ஒரு மெத்தடுக்குள்ள இருந்து ஒரு செயலுக்குள்ள பண்ணவங்களை யாருமே யாரும் காட்ட மாட்டாங்க. அப்ப இதோடைய பொருள் என்னன்னா, மனிதன் மனித தன்மையில இருக்கிறவனை மட்டும்தான் தேடுறான். மனிதன் மனித செயலாக்கத்துக்குள்ளதான் வாழ்றான். அந்த மனிதனாகப்பட்டவன் ஒரு யோகி செயலாக்கத்துக்குள்ளேயும் ஒரு யோகியை தேடுறவனாகவும் ஆகும்போது அவனும் சரி, அவனை சார்ந்தவனும் சரி, அவன் வீடும் சரி, ஒரு செயலுக்குள்ள ஒரு சுத்திகரிக்கப்படுது, ஒரு மாற்றத்தை சந்திக்கப்படுது. அதற்கப்புறம் அவன் வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் அடைஞ்சானா, அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் அடைஞ்சானா, அவன் வாழ்க்கைக்குள்ள ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள போனானா, அவன் ஆன்மாவுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அது போல ஒரு நிலையையோ ஒரு அனுபவத்தை பெறான். அப்ப அவனுடைய ரோல் என்னங்கிறது அவனுக்கே தெரிய வந்துடும். அப்ப அவன் அங்க அவனாகவே இருக்க மாட்டான். அப்ப அவன் அங்க ஒரு வேலை செய்வான். அவனுக்கு என்ன கொடுக்கப்படுங்கிறத அவன் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கே தெரியும். இப்ப நினைச்சுக்கிட்டு இருப்பான், சோறு போட போறேன், கோயில் கட்ட போறேன், மடம் வைக்க போறேன், துண்ணூறு கொடுக்க போறேன், எலுமிச்சம்பழம் கொடுக்க போறேன், பாலை ஊத்த போறேன், தயிரை ஊத்த போறேன்லாம். இப்ப 1000 கால்குலேஷன் தவம் பண்றப்பயே கேட்டுட்டு வருவான். எனக்கு வந்து திருவண்ணாமலையிலேருந்து உத்தரவு வந்துருச்சு, ராமேஸ்வரத்துலேருந்து உத்தரவு வந்துருச்சு, இந்த மரத்துக்கு அடியில பெரிய மடம் கட்ட. அதெல்லாம் மனிதத்தன்மை. ஞானம்னு ஒண்ணு அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா செயலாக்கம் தெரியும். நான் சிறு வயதிலிருந்து பார்த்த கோவில், பார்த்த எல்லா இடங்கள், அடுத்தது நான் வளரும் போது பார்த்த அதே இடத்துக்கு திருப்பி பார்க்கிறேன், அடுத்த செக்ஷன்ல பார்க்கிறேன். நீ தவம் பண்ணும்போது அதே இடத்த வேற வடிவத்துல பார்க்கிறேன். ஞானம்னு ஒண்ணு பெற்றதுக்கு அப்புறம் அந்த கோவில், அந்த நான் போன இடங்கள் எல்லாமே அப்படியே டோட்டலா வேறையா காட்டுது, வேற செயலாக்கத்துக்குள்ள காட்டுது. அப்ப பின்னாடி வருகிற மனிதர்கள் எல்லாராலையும் இந்த ஒரிஜினலை அறிய முடியல. நான் மனிதனாக இருக்க போகும்போது எந்த கோவிலுடைய தன்மையை என்னால அறிய முடியல. வரலாறுகளை போய் படிச்சுக்கலாம், கல்வெட்டுல இருக்கிறதையோ புத்தகத்துல இருக்கிறதையோ, அதுவும் மனித செயலாக்கம் தான்.
ஆனா அந்த ஞானம்ங்கிறது ஒரு அந்த இடத்தோடைய ஒரிஜினலை காட்டுது, அந்த இடத்தோட உண்மைத்தன்மையை காட்டுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நீ படிப்படியா ஞானத்தை தொடும்போது போகும்போது தான் நீ என்னவாக மாற போற, என்ன பணி செய்ய போறங்கிறதே உனக்கு லேட்டடா தான் தெரியும். நீ இங்கேயே பிளான் பண்ணிக்கிட்டனா உனக்கான அந்த இடத்த அந்த செயலாக்கத்தை நீ பெற முடியாது. சில பேரு நாம பெற்றுட்டதாவே நினைச்சு வேலை செய்யறோம். நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம், நம்ம எல்லாம் பண்ணிட்டோம், எல்லாம் வந்துருச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, இதுக்கு மேல அடையிறதுக்கு என்ன இருக்குன்னுலாம் சில பேர் கேட்டுட்டு இருக்கான். இத வார்த்தையை பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க பாருங்க. பெரிய ஆளுங்கெல்லாம் ரிஷிகேசு கைலாயத்துல எல்லாம் இருக்கிறாங்க, உடல் இல்லாம. அவங்களே இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க, அவங்களே இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துறது. ஏன்னா இயற்கையில நேச்சர்ல ஒரே ஒரு கண்ணீர் துளி என்ன தெரியுங்களா, ஒரு இடத்துக்குள்ள ஒரு அனுபவம் கிடைச்சிரும். அடுத்த அனுபவம் அவ்வளவு சாமானியமா பிரபஞ்சம் கொடுக்காது, தூக்கி போட்டு ரெண்டு உத உதச்சு அங்க உட்கார வச்சிரும். அந்த இடத்த கடக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். செத்து பொழைச்சு ஒரு யோகி அடுத்த இடத்துக்கு போறாங்க தெரியுமா? ஒரு ஒரு அனுபவத்தை பெறுறது வந்து அவ்வளவு பெரிய கடுமையான சவால். சும்மாலாம் கடவுளை பாத்திர முடியாது, சும்மாலாம் கடவுள் நிலையை அடைஞ்சிட முடியாது. அது அவ்வளோ பெரிய செயலாக்கம் இருக்கிறது. தியானத்துக்குள்ள ஒரு மனிதன் புத்துணர்ச்சி அடையலாம், ஒரு மனிதன் புது தன்மையை அடையலாம், ஒரு மனிதன் புது செயலாக்கத்துக்குள் வடிவத்தை பெறலாம், ஒரு மனிதன் ஃப்ரெஷ்ஷா தன்னுடைய வாழ்க்கையை யோசிக்கலாம், ஒரு மனிதன் நோய் நொடிகள்ல விடுபடுறதுக்கும் அந்த நோயை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அடுத்த செயல் தவறா வாழ்ந்துடாம கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். அந்த செக்ஷன்லாம் கடந்து யோகி ஆகணுங்கிற போறான்னா அது தனி சாப்டர், அது தனி செக்ஷன். சொல்லுவாங்கல்ல, இந்த கொரில்லா செல்லு அந்த மாதிரிலாம் செல்லு ஜெயிலெல்லாம் வச்சிருப்பாங்க, ரொம்ப மோசமான அந்த மாதிரி யோகி ஆக போறான் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அதுக்குன்னு தனி செக்ஷன் வச்சிருக்காங்க. அங்கதான் உங்களுக்கு தீர்வு கொடுப்பாங்க, அங்கதான் வைப்பாங்க ஒரு செயல். அதெல்லாம் நீங்க கடந்து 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 வந்தாதான் அது ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்தை கொடுக்கும். அப்படியெல்லாம் நீங்க கடக்கும் போது என்னன்னா மிக மிக நுட்பமான அனுபவத்தை பெறுவீங்க. வாழ்க்கையில நான் கத்துக்கிட்டது என்னன்னா, எனக்கு ஞானம் அடைஞ்சத சந்தோஷமே இல்லை, நான் பெற்ற துன்பம் இருக்குல்ல, நான் போன பாதை இருக்குல்ல, அதுதான் எனக்கு பேர் சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அப்ப எனக்கு அழுவ இருந்துச்சு, அப்ப எனக்கு கஷ்டம் இருந்துச்சு, என்னடா கடவுள் என்னடா பிரபஞ்சம்னு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் கடந்ததுக்கு அப்புறம் அந்த அனுபவம் எல்லாம் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் யாருக்கு கிடைக்கும்? தன்னுடைய சீடர்களுக்கோ தன்னுடைய மகன்களுக்கோ சொத்தாக நம்மளுடைய அனுபவத்தை தான் அள்ளி கொடுத்துட்டு போறோம். இந்த அனுபவத்தை உணர்ந்து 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 கடந்து வந்ததை எடுத்து கொடுத்துட்டு போறது எப்படி இருக்கும்? சும்மா திருமூலர் எழுதி வச்சாரு, காகபுஜண்டர் எழுதி வச்சாருன்னு புத்தகத்தை படிச்சுவிட்டு அதை எடுத்து இந்தப்பா நீ வச்சுக்க, இவர் காகபுஜண்டர் சொன்னார் இதை வச்சுக்க, திருமூலர் சொன்னார் இதை வச்சுக்கன்னு சொல்லிட்டு போறது எப்படி இருக்கும்? இதை நீங்க நினைச்சு பாருங்க. திருமூலர் காகபுஜண்டருங்கிறதே ஒரு அனுபவம் தான். ஓன் அனுபவம், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்க? அதை நீங்க ஏன் அது ஒரு சின்னதா வெளிச்சம் காட்டும் ஒரு பாதைக்கு, அதையே எடுத்துக்கிட்டு கடைசி உச்சி மலைக்கு வரைக்கும் போறேன்னா நீ யாரு, உன்னுடைய ரோல் என்னன்னு கேட்டுருவாங்கல்ல. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். வருகிற நவம்பர் 27ஆம் தேதி திருவண்ணாமலையில சத்சங்கத்துல சந்திப்போம். எப்பயுமே ஒரு விஷயத்தை யதார்த்தமா எளிமையா செய்யறதுக்கான வாய்ப்பை பாருங்க. மாலை 5லேருந்து 9 மணி வரைக்கும் சத்சங்கம் இருக்கும். யார் கலந்து கொள்ளனாலும் புதன்கிழமை கலந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.